சிறந்த புனிதரான அகஸ்தினார் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி நாலில் அல்ஜீரியாவில் பிறந்தார். சிறந்த புனிதரான அகஸ்தினார் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி நாலில் அல்ஜீரியாவில் பிறந்தார். எடுத்து வாசி என்ற குரலொலியை கேட்டபின் உலக ஆசையை துறந்தார். ரோமை சமயத்தைச் சார்ந்த பத்ரியூஸ் என்பவர்தான் இவரின் தந்தை. ரோமை சமயத்தைச் சார்ந்த பத்ரியூஸ் தான் இவரின் தந்தை. இவரின் தாய் மோனிகாவும் ஒரு புனிதர் என்பதுதான் இதில் விந்தை. அகஸ்தினார் தன் பதினோராம் வயதில் மாதாரூஸ் மதாரூஸ் என்ற இடத்தில் லத்தீன் இலக்கியம் பயின்றார். அதன் மூலம் ரோமை சமய கோட்பாடுகளையும் அறிய முயன்றார். அகஸ்தீன் தன் பதினேழாவது வயதில் காத்ரேஜ் நகரில் கற்றது பேச்சுக்கலை. அகஸ்தீன் தன் பதினேழாம் வயதில் கார்த்தேஜ் நகரில் கற்றது பேச்சுக்கலை. இந்த பேச்சுக்கலைதானே ஆட்சிக்கும் தலை. அகஸ்தீன் கார்த்தேஜ் நகரில் ஒரு இளம்பெண்ணை மணம் புரியாமல் நுகர்ந்தார். அகஸ்தீன் கார்த்தேஜ் நகரில் ஒரு இளம்பெண்ணை மணம் புரியாமல் நுகர்ந்தார். அந்த முறையற்ற இல்வாழ்வில் அகஸ்தீனுக்கு ஒரு மகனும் பிறந்தார். அந்த பொய்யான மணவாழ்வில் பிறந்த பையனுக்கு அதே யோர்தான் என்ற பெயர் வைத்தார். அந்த பொய்யான மணவாழ்வில் பிறந்த பையனுக்கு அதோ யார்தான் என்ற பெயர் வைத்தார். இந்த அர்த்தமற்ற செயலால் அகஸ்தீன் மோனிகாவின் இதயத்தில் முள்ளாக தைத்தார். கிபி முன்னூற்றி எண்பத்தி ஆறில் அகஸ்தீன் வனத்து அந்தோணியாரின் வரலாற்றை வாசித்தார். கிபி முன்னூற்றி எண்பத்தி ஆறில் அகஸ்தீன் வனத்து அந்தோணியாரின் வரலாறை வாசித்தார். அதன்பின் நான் கிறிஸ்தவ மதத்தை நேசித்தார். ஒரு நாள் ஒரு தோட்டத்தில் எடுத்து வாசி என்றது ஒரு குழந்தையின் குரல். ஒரு நாள் ஒரு தோட்டத்தில் எடுத்து வாசி என்றது ஒரு குழந்தையின் குரல். அகஸ்தின் இதயத்தை தொட்டது அந்த குரலில் இருந்த பொருள். உடனே அவர் திரும்பிச் சென்று திரு விவிலியத்தை வாசித்தார். உடனே அவர் திரும்பிச் சென்று திரு விவிலியத்தை வாசித்தார். அதில் ரோமையருக்கு எழுதிய அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்தை வாசித்தவன் கிறிஸ்துவை பூசித்தார். அந்த விவிலிய வசனங்களை மிலான் நகர் ஆயர் அம்புரோசியார் விளக்கிச் சொன்னார். அந்த விவிலிய வசனங்களை மிலான் நகர் ஆயர் அம்புரோசியார் விளக்கிச் சொன்னார். அவர்தான் அகஸ்தீனை கிறிஸ்துவுக்காக உழைக்கச் சொன்னார்.
இங்கேதான் புனித மோனிகாவின் முப்பது வருட வேண்டுதல் பலித்தது. இங்கேதான் புனித மோனிகாவின் முப்பது வருட வேண்டுதல் பலித்தது. அது முதல் அகஸ்தினாரின் கிறிஸ்தவ வாழ்வும் ஜொலித்தது. அகஸ்தீனுக்கும் அவர் மகன் யோ அதோயார்த்தானுக்கும் அகஸ்தினாரின் நண்பரான அலிப்பியூசுக்கும் திருமுழுக்கு கொடுத்தது அம்புரோசியாரின் திருக்கரங்கள். அகஸ்தீனுக்கும் அவர் மகன் அதோயோர்த்தாசுக்கும் அகஸ்தினாரின் நண்பரான அலிப்பியூசுக்கும் திருமுழுக்கு கொடுத்தது அம்புரோசியாரின் திருக்கரங்கள். இதுதான் அகஸ்தினார் மிலான் நகர் ஆயர் அம்புரோசியார் வழியாக பெற்ற வரங்கள். அகஸ்தினாரும் அவர் மகனும் திருமுழுக்கு பெற்ற வருடம் கிபி முன்னூற்றி எண்பத்தி ஏழு. அகஸ்தினாரும் அவர் மகனும் திருமுழுக்கு பெற்ற வருடம் கிபி முன்னூற்றி எண்பத்தி ஏழு. அகஸ்தினாரும் இயேசுவின் திரு இரத்தத்தால் கழுவப்பட்ட ஒரு ஆடு. அதன்பின் அகஸ்தினார் கிறிஸ்தவ மெய்யியல் இறையியல் நூல்களை எழுதினார். அதன்பின் அகஸ்தீன் கிறிஸ்தவ மெய்யியல் இறையியல் நூல்களை எழுதினார். கிறிஸ்துவும் அகஸ்தீனை அன்போடு ஆற தழுவினார். கடவுளின் அருளின்றி மனித சக்தி செயல்படாது. கடவுளின் அருள் இன்றி மனித சக்தி செயல்படாது. கடவுளின் கருணையும் மனித கண்ணுக்கு புலப்படாது. இதுவே புனித அகஸ்தினார் கூறும் கூற்று. இதுவே புனித அகஸ்தினார் கூறும் கூற்று. உலகில் இல்லை கிறிஸ்துவின் கூற்றுக்கு மாற்று. இதுவே புனித அகஸ்தினார் கூறும் கூற்று. உலகில் இல்லை கிறிஸ்துவின் கூற்றுக்கு மாற்று. மேற்கண்டவை அகஸ்தினார் கண்டறிந்த உண்மை. மேற்கண்டவை அகஸ்தினார் கண்டறிந்த உண்மை. உலகிற்கே கிறிஸ்துவினால் மட்டுமே செய்ய முடியும் நன்மை. அகஸ்தினார் இன்னும் பற்பல போதனைகளை போதித்தார். அகஸ்தினார் இன்னும் பற்பல போதனைகளை போதித்தார். கடவுளின் நகரம் என்ற நூலை எழுதி இறை இயலிலும் சாதித்தார். அகஸ்தினாருக்கு திருச்சபையின் தந்தை என்பது திரு அவை தந்த பட்டம். அகஸ்தினாருக்கு திருச்சபையின் தந்தை என்பது திரு அவை தந்த பட்டம். அகஸ்தினார் இருபத்தி எட்டு எட்டு நானூற்றி மூ முப்பதில் இம்மண்ணில் இறந்து விண்ணில் பிறக்க வேண்டும் என்பதே இறைவனின் திட்டம். அகஸ்தினாருக்கு திருச்சபையின் தந்தை என்பது திரு அவை தந்த பட்டம். அகஸ்தினார் இருபத்தி எட்டு எட்டு நானூற்றி முப்பதில் இம்மண்ணில் இறந்து விண்ணில் பிறக்க வேண்டுமென்பதே இறைவனின் திட்டம்.